Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்பொன் செயின் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிருவோம். நம்மள்ட்ட C O D available, online payment available. Model பார்க்கலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பால் வச்ச டிசைன், கலர்ஸ் மட்டும் மாறும். சூப்பராக இருக்குது பாருங்கள். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். செம்ம குவாலிட்டி. ஒவ்வொரு கலராக காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பாருங்கள், பிங்க் ஒயிட் ஸ்டோன் வச்சு வரும். த்ரீ பால் வச்சுருக்கு. சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் செவன் டுவெண்ட்டி, எழுநூத்தம் எழுநூற்றி இருபது ரூபா. நெக்ஸ்ட் பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த கலர். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். இதோட ப்ரைஸ் எழுநூற்றி இருபது ரூபா, செவன் டுவெண்ட்டி. கோல்டு லுக்கு அப்படியே இருக்குது பாருங்கள், க்யூட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம் பாருங்கள். ஒயிட் பால் வச்சு சூப்பராக இருக்குது. ஒயிட் ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது. செம குவாலிட்டி, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, லுக்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் செவன் டுவெண்ட்டி, எழுநூற்றி இருபது ரூபா. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.